வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு நாலரை மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் ஆங்கில தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி ஆங்கில தேதி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்திலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டில் பதிமூணு கழிச்சா பதினைந்து, பதினொன்றில் ஏழு கழிச்சா நாலு, நான்கு மாதம் பதினைந்து நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா நான் மூணு பன்னெண்டு, அதில் ஒரு பதினஞ்சு, நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் நூறு சதவீத லாபம் கிடைக்கிது அப்படின்னா பத்து சதவீத லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு சதவீத பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி sanipeyarchi, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவினையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். மூலம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பூரட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வக்கரச்சனி நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை சனி வக்கரகதியிலிருந்து கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. சனி பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். கேந்திரம்ங்கிறது ஒன்று நான்கு ஏழு பத்து. அதில் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனிங்கிற பேரில் சனி அமர்ந்து உங்களுக்கு கடந்த காலத்தில் மூன்று ஏழு பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார். இயல்பாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய பார்வைகள் மூலயமா கண்டிப்பாக ஒரு இருபது சதவீதமாவது கண்டிப்பாக கெடுக்க தான் செய்வார், குருவோட வீட்டில் இருந்தாலும் கூட. அப்போ தனுசு ராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இல்லாமல் சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட பார்வைகள் மூலயமா இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுக்கிறாருன்னா என்ன காரணம்? அர்த்தாஷ்டம சனிங்கிறது ஒரு நூறில் இருபத்தைந்து சதவீதம் பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் கூட சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா இந்த நாலரை மாத காலத்திற்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு காலமாக வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. சனி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்து மூன்றாம் இடத்து அதிபதி.
இரண்டாம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம், முடி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். மூன்றாம் இடங்கிறது முயற்சி, முன்னேற்றம், தைரியம், இளைய சகோதர ஸ்தானம். இந்த இடத்தை குறிக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் இளைய சகோதர வர்க்க வழியில் பிரச்சனை ஏற்படுறது, எந்த ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சால் முட்டுக்கட்டையாக போய் நிற்கிறது, நம்ம முன்னாடி போய் செஞ்சாலும் கூட கெட்ட பேர் தானாக தேடி வர்றது, சொன்ன சொல்ல சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்படுறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கும் பொழுது இந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்க்கப்படும். குடும்பத்துக்குள்ள உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பிரிந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. கணவன் மனைவி குழந்தைகளுடைய கல்விக்காகவோ வேலை நிமித்தமாகவோ பிரிஞ்சிருந்தே ஒன்று சேருவீங்க. உங்களுடைய முயற்சி கடந்த காலத்தில் எல்லாம் தடைப்பட்டு போயிருந்தா இந்த காலகட்டத்தில் தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த நாலரை மாத காலத்திற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான முன் முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றியை ஜெயத்தை கட்டாயம் கொடுத்தே தீரும். சனியை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது நான்காம் இடம் நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம், பூமி ஸ்தானம், தாய் ஸ்தானம், குழந்தைகளோட கல்வி ஸ்தானம். அந்த இடத்துல சனி இருக்கிறாருன்னா இயல்பாக இருக்கக்கூடிய சனி வீடு கட்டுறது பாதியில் நிற்கிறது, நிலபுலங்கள் வாங்கி சிக்கிக்கிறது, கொடுக்கல் வாங்கல் திருப்தி இல்லாமல் இருக்கிறது, தாயாருக்கு மருத்துவ செலவு, இதெல்லாம் கடந்த காலத்தில் வச்சுருந்தாலும் கூட சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கும் பொழுது ஆறாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறனால வீடு கட்டுறதுக்கு தேவையான லோன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதை கொடுக்கக்கூடிய இடம். அதற்கு பதினொன்றாம் இடம் நீங்கள் கடந்த காலத்தில் லோனுக்காக அப்ளை பண்ணி கிடைக்காம வீடு தடைப்பட்டு நிற்கிது, இல்லை வாகனம் வாங்கி கட்ட முடியாமல் ரொம்ப சிரமப்படுறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த நாலரை மாத காலத்திற்கு லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நாணயத்தோடு கடனை கட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்கள் எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், அதற்கான லோன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஆறாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கும் பொழுது எதிர்ப்புகள் விலகி குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவி நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு ஏழாம் இடங்கிறது கணவன் மனைவி, முதல் திருமணம், கூட்டு தொழில், நண்பர்கள், உறவினர்கள், வாடிக்கையாளர் ஸ்தானம். அதற்கு பன்னெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்தில், அதாவது ஆறாம் பாவகத்தை சனி பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் வாக்குவாதம் குடும்பத்துக்குள்ளே கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு தோன்றி இருக்கும். வாடிக்கையாளர் உங்கள்கிட்ட வந்து தேவையெல்லாம் வாக்குவாதம் பண்ணி பிரிஞ்சு போயிருப்பாங்க. கூட்டாளிகள் நஷ்ட கணக்கு காமிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் பிரிஞ்சே போயிடுவாங்க. அப்போ கடந்த காலத்தில் இது மாதிரி விஷயத்தினால சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு சனி வக்கரகதியிலிருந்து இந்த நாலரை மாத காலம் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை இருந்தாலும் கூட மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி சொத்து தகராறு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா உட்கார்ந்து பேசி சுமூகமாக தீர்க்கப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. வாடிக்கையாளர் மூலயமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் நன்மதிப்பு தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கிறதுனால வக்ரச்சனி காலம் தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகவும் மேன்மையான ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் அந்த இடத்தையே சனி பார்த்தா செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம், திருப்தியின்மை, வேலையாட்கள் சங்கடப்படுத்திட்டு வெளியே போகிறது, இப்படிப்பட்ட கஷ்டத்தை கடந்த காலத்தில் அனுபவித்திருந்தால் இந்த வரக்கூடிய நாலரை மாத காலத்திற்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. அது அந்நிய மனிதர்களாக இருந்தாலும் கூட, மொழி தெரியாத மனிதர்களாக இருந்தாலும் கூட நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. செய்தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு உண்டான உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தன்முனைப்போடு ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சு சீரு சிறப்பமாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறனால தொழிலில் மேன்மை, பொருளாதார முன்னேற்றம், ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. கடந்த காலத்தில் கனரகம் சார்ந்த தொழில், டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில், சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில், வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில், ரீசைக்கிளிங் பண்ணக்கூடிய தொழில், இந்த தொழில் மூலயமா நிறைய நஷ்டத்தையும் சங்கடத்தையும் அனுபவித்திருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் செய்தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால புதுமைகளை தொழிலில் புகுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் ஐடி சார்ந்த, கணினி சார்ந்த, சாஃப்ட்வேர் சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் கம்பெனி மூலியமாக போகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவி இரண்டு பேருமே வெளிநாடு போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் சொல்லிக் கொடுத்து கற்றுக் கொடுத்து பேசி பிழைக்கக்கூடிய தொழிலில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அபரிமிதமான முறையில் முன்னேற்றமும் பதவி உயர்வும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபடுவீங்க. இதனால் மதிப்பெண் கண்டிப்பாக குறையும். சனி வக்கரகத்தில் நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் கூடா நட்புங்கிற பேரில் படிப்பை கெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக படிக்க வேண்டும். உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளி மாநிலம் போய் படிக்க நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்தை சனி வக்கரகத்திலிருந்து பார்க்கும் பொழுது கடினமாக படிச்சீங்கன்னா மட்டும்தான் நல்ல மதிப்பெண் எடுத்து சாதிக்க முடியும்.
ஐடி சார்ந்த, கணினி சார்ந்த, சாஃப்ட்வேர் சார்ந்த, teaching சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக இருக்கிறனால நல்ல மிகுதியான பண வரவும் தொழிலில் முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நல்ல உயர்ந்த மனிதருடைய நட்பு கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. அப்போ சனி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் வக்கர சனியாக இருந்தாலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் செய்தொழிலில் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்கிறனால நீங்கள் விவசாயிகளாக இருக்கிறீங்க, பெண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறீங்க, ஸ்டிச்சிங், எம்ப்ராய்டிங், துணி, நூல், ஜவுளி ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அதேமாதிரி ஓட்டுநர்களாக இருக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, உணவகம் சார்ந்த விஷயத்தில் மிகச்சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை மட்டும் சனி பார்க்கல, சனி தன்னுடைய பத்தாம் பார்வைனா உங்கள் ராசியவே பார்க்குறார். அப்போது எண்ணங்கள், சிந்தனைகள் அத்தனையும் தாறுமாறாக ஓடிட்டு இருக்கிறனால கூடா நட்புங்கிற பேரில் சேர்க்கை மூலயமா கடந்த காலத்தில் உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வீண் விரயம் பண்ணி சங்கடத்தை அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினமாக இருக்கக்கூடிய ஆண்கள்கிட்ட பேச்சுவார்த்தை மூலியமாக பழக்கங்கள் ஏற்பட்டு சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக கடந்த காலம் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் சீர்தூக்கி பார்த்து யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, என்ன நோக்கத்தோடு பேசுகிறாங்க, இதெல்லாம் தெரியாமல் பேசுனீங்கன்னா இந்த நாலரை மாத காலத்திற்கு கெட்ட பெயரும் அவப்பெயரும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக இருங்க. ஏங்க, பெண்களுக்கு மட்டும்தான் கெட்ட பெயர் வருமா? ஆண்களுக்கு கெட்ட பெயர் வரலாம். ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான் சொல்கிறோம். இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் அவப்பெயர் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயத்தினால ஒழுக்கத்தை கெடுத்துக்கிறது, போதைப்பொருள் ஊசியை பயன்படுத்துறது, கூடா நட்புங்கிற பேரில் தவறான நண்பரோட சேர்க்கை வச்சுக்கிறது, இதனால் கெட்ட பேரும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம், நிதானம் தேவை. சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால கெடுதலான்னு கேட்டால் ஒன்றும் கெடுதல் கிடையாது. சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நட்பு சார்ந்த விஷயத்தினால அவப்பெயர் தேடி வரும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடம் தான் ஒரு ராசி. அந்த இடத்துல சனி பார்த்ததுனால எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு வேகமாக துரிதமாக செஞ்சாலும் கூட அந்த காரியம் கடைசியில் தாமதமாக முடிஞ்சு தோல்வி கொடுத்துருக்கும். ஆனால் இந்த நாலரை மாத காலம் தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் சிறப்பாக முடித்து ஜெயிச்சிருவீங்க. அதே போல் ஆன்லைன் டிஜிட்டல் வர்த்தகத்தின் மூலயமா தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு பொற்காலமாக இருக்கிறனால நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்ய போகிறீங்க. தொழிலில் மேன்மை கிடைக்க போகுது. மிகச்சிறந்த லாபமும் ஆதாயமும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி காலம் இருக்க போகுது.
நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்து திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் திருமணம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செஞ்சு அடுத்த கட்ட நகர்வு நோக்கி கூட்டிகிட்டு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமும் பதவி உயர்வும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அரசு வேலைக்காக காத்திருப்பு பட்டியல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அரசு வேலை தேடி வரும். டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, டிஆர்பி இது மாதிரி எக்ஸாம் எழுதி உங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு, ஆனால் காத்திருப்பு பட்டியல் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேலை தேடி வரும். அரசு வேலையில் இருக்கிறீங்கன்னா பதவி உயர்வு தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த மனிதர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட முயற்சி, எண்ணங்கள் அனைத்தும் சீர்தூக்கி பார்த்து சிறப்பாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக செய்தொழிலில் ஆதாயமும் லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களோட எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தாய் தகப்பன் சம்மதத்தோடு விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து திருமணம் முடிப்பீங்க. இல் வாழ்க்கை மகிழ்ச்சியை தரும். குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கண்ணு சம்மந்தப்பட்ட பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக கடந்த காலத்தில் வயோதிக மனிதர்களாக இருந்து மருத்துவ செலவு பண்ணி குணப்படுத்த முடியாமல் நிறைய வீண் விரை செலவு ஆகிட்டு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவர் மூலிமா உடம்பு பரிபூர்ணமாக குணமாகும். உங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், அபிலாசைகள் அத்தனை நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போக போகிறீங்க. உடம்பு சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு உபாதைகள் வந்து போனாலும் கூட பரிபூர்ணமாக உடம்பு குணமாகி வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக உங்கள் ராசியில் பிறந்த பெண்களுக்கு செய்தொழிலில் முன்னேற்றம், கூட்டுத்தொழில் மூலியமாக ஆதாயம், நண்பர்கள் மூலியமாக உதவி இதெல்லாம் கிடைச்சாலும் கூட எதிர்பாலின நட்புங்கிற பேரில் சங்கடங்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா மனிதர்களையும் நம்பாதீங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் ஒரே மாதிரி பேசினா கூட இனம் கண்டு வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நகர்ந்து வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆன்மீகத்தின் துணை கொண்டு தெய்வ அனுகிரகத்தினால வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடன் அடைச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து செய்தொழில் அபிவிருத்தி ஏற்பட்டு கூட்டுத் தொழிலுமா ஆதாயத்தை கண்டு குடும்பத்துக்கு ஒற்றுமை நிலவி நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு தொண்ணூறு சதவீத மனிதர்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.
நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள்.